ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, I R B infrastructure வந்து N H A I கிட்டேருந்து ஒரு கான்ட்ராக்ட் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி த்ரீ க்ரோர்ஸுக்கு. என்ன கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவாலியர் ஜான்சி, அதாவது எம்பியில் வந்துட்டு N H forty four N H seventy six ப்ராஜெக்ட்ஸுக்காக இவங்க இந்த கான்ட்ராக்டில் சைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நியூஸ்னால் ஐஆர்பி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட ஷேரு இன்றைக்கி two point five seven percentage அதிகமாச்சு. பிஎஸ்சியில் இப்போ ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் நைன்டி டூவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்தியாவில் குளோபல் சில்வர் டிமாண்ட் வந்து கம்மியாக இருக்குது இந்த இயரில். ஃபிசிக்கல் கோல்டோட யூஸும் டென் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதானி குரூப்ஸோட சிமெண்ட் கம்பெனி அம்புஜா சிமெண்ட் இவங்க சிக்ஸ் தௌசண்ட் க்ரோரை வந்து ரினியூவபிள் பவர் ப்ராஜெக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலயமா இவங்க தௌசண்ட் மெகாவாட்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. டாடா பவரோட subsidiary company Tata Power Solar Systems இவங்க என்டிபிசி லிமிடெடோட ஒரு கான்ட்ராக்ட் செக்யூர் பண்ணியிருக்காங்க. இதோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டீன் க்ரோர்ஸு. இதோட எய்ம் என்னென்னா one fifty two megawatt solar P V module supply பண்ணுறது தான். நெக்ஸ்ட் அப்டேட்டு, மேன்கைண்ட் ஃபார்மா வந்து இன்றைக்கி ஒரு பர்சன்ட் அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்டிம்டு தெரப்பாட்டிக்ஸ் அப்படிங்கிற யூகே பேஸ்டு கம்பெனியில் one point two nine percent ஸ்டேக்கை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதுதான் ரீசனாக பார்க்கப்படுது. இந்த நியூஸுக்கு அப்புறம் இவங்களோட ஸ்டாக்கு கொஞ்சம் ஏறி இருக்குது. லாஸ்ட் த்ரீ டேஸுக்கு அப்புறம் நிஃப்டி வந்து இன்றைக்கி twenty one thousand four thirty nine, அப்புறம் Sensex seventy one thousand four hundred இப்படி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி டவுன் ட்ரெண்டில் மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.